அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் மாசி எட்டாம் நாள், இன்று வியாழன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கல்வி, குறள் முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. தெளிவுரை: மணற்கேணி தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், அதுபோல் மக்களுக்கு கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு பெருகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று புதிய முயற்சிகள் பொருட்டு நீங்கள் தொழில் விஷயமாக பயணங்கள் சென்று வருவீர்கள். புதிய தொடர்புகள் உண்டாகும். சிலர் ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள். இன்று போட்டிகள் நிறைந்த உங்கள் தொழிலில் தொழில் பற்றிய பயம் ஏற்படத்தான் செய்யும். அதன் பொருட்டு நீங்கள் தொழிலை விரிவுபடுத்தி அதிலும் பணியாட்கள் நியமனம் செய்ய முடியாமல் இருந்த பிரச்சனை சரியாகும். என்று புதிய மற்றும் நிறைவான பணியாட்கள் கிடைப்பார்கள். அதிலும் இன்று நிதி சார்ந்த பணிகளால் நல்ல வருமானம் இருக்கும். வெளிக்காட்டி கொள்ளாத அமைதியும் கம்பீரமும் கண்ணியமும் எந்த சூழலிலும் ஒத்துப்போகும் உங்களை இன்று ஏதேனும் நடுநிலை பஞ்சாயத்துக்கு அழைத்துச் செல்வார்கள். பெண்கள், உங்களுக்கு தங்க நகை சீட்டு முடிந்து புதிய நகை சிறுக சிறுக சேர்த்தாச்சு. இந்த மாதமும் புதிய நகை சீட்டு போடுவீர்கள். மாதா மாதம் பிடித்து வைத்து இப்படி சேர்த்தவற்றை உபயோகப்படுத்தக்கூட சிறிது மனதிற்கு ஒப்புதல் இல்லைதான் உங்களுக்கு. புதியதாக எடுத்த தங்க நகைகளை பார்த்து பார்த்து மகிழ்ச்சி அடைவீர்கள். கூட்டுத் தொழில் ஆர்வமே உங்களுக்கு குடும்பத்தில் வேண்டாம் என்றாலும் கேட்பதாக இல்லை. இதோ என்று நீங்கள் சந்திக்கும் ஜோதிடர் கூட அதைத்தான் வலியுறுத்துவார். கூட்டுத் தொழில்தான் செய்வீர்கள் எனில் தொழில் செய்யாமல் சிவனே இருப்பதே நல்லது. மேலும் பிறப்பு ஜாதகத்தில் நிச்சயம் தெரிந்துவிடும் கூட்டுத் தொழில் செய்யலாமா வேண்டாமா என்று. அதுபடி முடிவு எடுத்து நடைமுறைப்படுத்துவது கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணம் விரயமாகாமல் இருக்கும். குழந்தை பிறப்பு குடும்பத்தில் மகிழ்ச்சிதான். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும் சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் பலருக்கும். இன்று பொருள் பணம் சேர்க்கை அதிகமாகும். நெடு நாட்களாக வராத பணம் வந்து சேரும். வரவேண்டிய தொகை இருப்பின் இந்த தினப்பலன் கேட்கும் நீங்கள் முயன்றால் கைக்கு வரும் வாய்ப்பு உண்டு. வேலையில் இருப்போருக்கு வேலையை விட்டுவிடும் எண்ணம் தோன்றும். சிலருக்கு சொந்த தொழில்தானே ஒத்து வரும். பிறகு வேலையில் இருந்து கொண்டு நேரத்தை எதற்காக விரயம் பண்ண வேண்டும்?
உங்கள் நல்ல மனது கேட்காமலே உதவி செய்யக்கூடிய குணம் உங்களுக்கு. உங்கள் வீட்டில் நிறைய சொல்லியாச்சு வேண்டாம் என்று கேட்டால்தானே ஆகும். கெட்ட பெயர் மற்றும் சங்கடங்கள் ஏற்பட்ட பின் வருந்தி என்ன செய்ய முடியும்? இன்று சிலர் தொழில் ரீதியான சிக்கல்களையும் வழக்குகளையும் கூட சந்திக்க நேரும். அதன் பொருட்டு நிறைய விவாதங்கள் செய்வீர்கள் என்று. குழந்தைகளுக்கு இன்று கல்வியில் புதிய வெற்றிகள் கிடைக்கும். பெண்கள் எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் உங்களுக்கு இன்று எதன் மீதும் ஈடுபாடு இல்லாது போகும். கணவன் மீது அதிக எதிர்பார்ப்பு கொண்ட உங்களுக்கு ஏற்கனவே கணவருடைய குடும்பத்துடன் கருத்து வேறுபாடு பெரிதாக போய்கொண்டுதான் இருக்கிறது. மேலும் சிலருக்கு கணவரோடு சட்டப்படியாக பிரிவும் நேரலாம். கவனம் வேண்டும். குடும்ப பெண்கள் கொஞ்சம் கவனம் கொள்ளுங்கள். உங்கள் கணவருக்கு காரணமில்லாத பயம், தேவையற்ற குழப்பம், கடன் சுமையினால் குடும்ப பிரச்சனை, அவர் மீது உங்கள் சந்தேகம் வேறு. அவர் போதை பழக்கத்திற்கு ஆளாகும் வாய்ப்பு உண்டு. குடும்ப தலைவிகள் தான் பொறுப்பேற்க வேண்டும். குடும்பத்தில் தீ விபத்து, மின்கசிவினால் விபத்து ஏற்படலாம். கவனம் வேண்டும். ஆளுமை திறன் இருப்பவர்தான் உங்கள் மகள். ஆனாலும் அவரின் மறைமுகச் செயல் உங்களை கவலையில் ஆழ்த்தும் என்று. பிறருக்கு பொருளாதாரம் தொடர்பான ஆலோசனைகளை கொடுப்பீர்கள் என்று. இன்று வயதான உறவினர்களுக்கு உடல்நல சிக்கல் ஏற்படும். மற்றபடி உடல் நலத்தில் சளி, சிறுநீர் தொற்று, திடீர் தொற்று நோய்கள், வயிற்றுப்போக்கு, கபம், மனநோய், அஜீரணம், மாதவிடாய் கோளாறுகள், இரத்த அழுத்தம், இரத்த சோகை, சிறுநீரகக்கல், கண் தொடர்பான நோய்கள் இப்படியாக ஏற்படும். இன்று பிரகாஷ், உதயன், கதிர், சவிதா, தினகரன், பாஸ்கரன், பிரபாகரன், அனிதா, மில்டன், பிருந்தா, வெல்வா, துளசி, வள்ளி, கவி, பிரியதர்ஷினி, மூர்த்தி, ராஜேந்திரன், ஹரிணி, கருணாகரன், ராஜேஸ்வரி, பிரகதீஸ்வரர் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை பதார்த்தங்கள் சேர்த்து கொள்வீர்கள். அதோடு கூட துவரை, பச்சை பயிறு, கொத்தவரங்காய், மேரக்காய், கோவைக்காய், பீட்ரூட் இப்படியாகவும் சேர்த்து கொள்வீர்கள். இன்று சிவப்பு, ஆரஞ்சு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.